Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த பகுதியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் அனைவருமே நலமுடன் இருக்க வேண்டும். இறையருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். ஒரு எதிர்பார்ப்புகள், எந்த எதிர்பார்ப்பு உங்கள் மனதில் இருந்து கொண்டு இருக்கிறதோ அந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகணும், நிறைவேற வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு தொடர்கிறேன். இந்த நாள் குரோதி வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தேதி காலை ஏழு மணி பத்தொன்பது மணி வரை. அதன் பிறகு பிரதமை தேதி தொடங்குகிறது. மூலம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு பூராடம் தொடங்குகிறது. இந்த நாள் முழுவதும் சித்த யோகமுடைய நாள். இந்த நாளில் நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை நல்ல நேரம். ராகு காலம் என்று பார்க்கின்ற போது காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் என்று பார்க்கின்ற போது மதியம் ஒன்னரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை என்று பார்க்கின்ற போது காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இந்த நாளில் சூலம் கிழக்கு திசைக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் ரிஷப ராசினருக்கு இந்த நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம். ரிஷபராசினர் அனைத்து வேலைகளிலும் முயற்சிகளிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை முடிந்தவரை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் கவனமாக இருப்பதும் வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருப்பதும் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். இந்த நாளில் சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம். தொடர்வோம். இந்த நாளில் மேஷ ராசினருக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்பட இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது ஒரு அற்புதமான நாளாக, யோகமான நாளாக, முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வழக்கத்தை விட ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கென்று இஷ்ட தெய்வம் இருக்கும், குலதெய்வம் இருக்கும். அந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்கி வேண்டி இன்றைய தினம் உங்களுடைய காரியங்களில் செயல்படுகின்ற போது, ஈடுபடுகின்ற போது அந்த காரியங்கள் இன்று உங்களுக்கு வெற்றியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக, பெரியோர்களுடைய துணை உண்டாக்கக்கூடிய நாளாக, ஒரு யோகமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வாய்ப்புகள் இன்று உங்களை தேடி வரும்.
ரிஷபராசி நண்பர்களே, இந்த நாளில் ஒவ்வொரு செயலிலும் கவனமும் எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் உங்களுக்கு தேவையாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைய நாளில் வேண்டாம். புதிய ஒப்பந்தங்களையும் தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். எது கிடைக்கிறதோ அது போதுமானது என்ற எண்ணத்திற்கு இன்றைய தினம் வந்துவிடுங்கள். தேவையற்ற வார்த்தைகளை வழங்குவது, மற்றவர்களும் தேவையற்ற பிரச்சனைகளை விவாதிப்பது போன்ற எதுவுமே இன்றைய தினம் வேண்டாம். முடிந்தவரை அமைதி காப்பது, வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடுவது, இந்த இரண்டும் இன்றைய தினம் உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கும். மிதுன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. வாழ்க்கையில சந்தோஷங்களுக்கு அளவே கிடையாது. எத்தனையோ சந்தோஷம் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சந்தோஷம். இதே மிதுன ராசியில் லட்சக்கணக்கில் பிறந்திருப்பீங்க. உங்க ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இடம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து தொழில் புதிய தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு பணம் சேர்க்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு மேலே ஆசை இருக்கும், இல்லை ஒரு ஆணு மேலே ஆசை இருக்கும். இப்படி எதிர்பார்ப்புகள், ஆசைகள் என்பது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகளாக நீங்கள் எதை தேடுகின்றீர்களோ அது உங்களுடைய கைக்கு வருகின்ற நாளாக இருக்கும். லாபம் அதிகரிக்கும், தொழில் விருத்தியாகும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வாழ்க்கை துணையும் உங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ற வகையில் செயல்படுவார். நண்பர்கள் உங்களுடைய முயற்சிக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான யோகமான நாள் இன்னைக்கு உங்களுக்கு. கடகராசி நண்பர்களே, இன்னைக்கு ஒரு திருப்பு முனையான நாளுங்க உங்களுக்கு. எல்லா நாளும் எப்படி போராடி போராடி ஜெயிக்கிறது. இன்னைக்கு வந்து உங்களுடைய முயற்சி எல்லாம் வெற்றி, எதிர்பார்ப்புகள் எல்லாம் லாபம். அப்போ எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்களிலிருந்து ஒரு நிவாரணம். நமக்கு ஒரு நல்ல வழி தெரிஞ்சிருக்கு, நல்ல நண்பர்கள் அறிமுகமாயிருக்காங்க, நல்ல வழிகாட்டி கிடைச்சிருக்காங்க. அப்போ என்ன வந்தாலும் நம்ம சமாளிக்க முடியும். என்ன நடந்துட போகுது, இதற்கு மேலே நடக்க போகுது. வாழ்க்கையில எந்த விதமான நெருக்கடிகளை எல்லாம் சந்திக்க வேண்டுமோ அத்தனை நெருக்கடியும் சந்தித்த ராசி சமீப காலத்து கடகராசி. எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போதாலும் கொஞ்சம் கொஞ்சமா யோகம் வர வந்துட்டு இருக்கு. அதுவும் பதினொன்றாம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டாரு. பிரச்சனை ஏது இனிமே உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வரும். எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க முடியும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான யோகமான நாள். உங்கள் உடலிலும் மனதிலும் ஒரு சந்தோஷம் இருக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ஒரு யோகமான நாளில் உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு வெற்றி அடைய வேண்டியது உங்கள் கைவசம் இருக்கு.
சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்றாலும் பிள்ளைகளால் நன்மைகளை அடையக்கூடிய நிலையும், குடும்பத்தினரால் உதவி பெறக்கூடிய நிலையும், குலதெய்வ அருள் அடையக்கூடிய நிலையும் உங்களுக்கு இன்றைக்கு இருக்கு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். சரியாக திட்டமிட்டு செயல்படுகின்ற போது அந்த வேலைகள் எல்லாம் நடந்தேறும். கம்பெனியில் இந்த பிரச்சனை முடியும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எல்லாவற்றையும் உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் ராசிநாதனும் பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. கன்னி ராசி நண்பர்களே, ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா நேற்று இருப்பது போல் இன்னைக்கு இருக்கிறது இல்லை. அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும், இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஆதாயம் காத்து கொண்டிருக்கிறது. எது உங்களுக்கு தேவையாக இருக்கிறதோ அந்த தேவைக்கு கூட நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும்தான் முடியும், எதுவாக இருந்தாலும். அப்போ ஒரு பக்கம் பார்த்தா உழைப்பு இருக்கும், வேலை பளு அதிகரிக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கும், வருமானம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும், உறவுகளால் ஒரு ஆதரவு இருக்கும், எல்லாமே உங்களுக்கு இருக்கு இன்னைக்கு. துலாம் ராசி நண்பர்களே, கொஞ்சம் மிடிலா போயிட்டு இருந்த நிலவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே தன்னம்பிக்கை அதிகமாயிடும். நம்மால முடியும், நம்ம நிலம் நல்லா இருக்கு, நாம் ஈடுபடுகின்ற முயற்சி நமக்கு வெற்றியாகிடக்கூடிய நிலை இருக்கு, நாம் அந்த வேலையில் இறங்கினால் அது நம்மால் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அப்போ இன்றைக்கு நீங்கள் ஈடுபடுகின்ற செயல்கள் எல்லாம் வெற்றியாகும். முயற்சி ஸ்தானத்தில் சகாய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் இன்றைய தினம் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். அப்போ முயற்சி உங்களுக்கு தேவை. இன்னைக்கு முயற்சி எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபமும் முன்னேற்றமும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. விருட்சிக ராசி நண்பர்களே, உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். இந்த நேற்று வரை இருந்த குழப்பங்கள் என்பது இன்றைக்கு உங்களுக்கு இருக்காது. ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், எதிர்பார்த்த பணம் வரும், ஒரு சந்தோஷமான நிலை இருக்கும், உறவுகளால் ஆதாயம் இருக்கும். எல்லா வகையிலும் ஒரு முன்னேற்றமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும்.
தனுசு ராசி நண்பர்களே, உங்க ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கிற சந்திர பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி, அவர் மனக்காரகன். பொதுவா ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது மனதில் ஒரு குழப்ப நிலை ஏற்படும். இதை செய்வதா, அதை செய்வதா, இவரை நம்புவதா, அவரை நம்புவதா, இன்னைக்கு அதை செய்யலாமா, இதை இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் ஏற்படும். ஒரே ஒரு வேண்டுகோள், குழப்பங்கள் எதற்கும் இடம் கொடுக்காமல், ஏன்னா குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க, மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்க. யாராக இருந்தாலும் கிரகங்கள் அது அதனுடைய வேலையை தான் செய்யும். ஒவ்வொரு கிரகமும் இரண்டு விதமான தன்மைகளை செய்வார்கள். அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உயிர்காரமாகவும் பொருள்காரமாகவும் இரண்டு விதமான வரவுகளை அவர்கள் வழங்குவாங்க. அதில் ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க. அப்போ குழப்பத்தை அவர் கொடுத்தாலும் நீங்கள் தெளிவாக செயல்பட்டால் இதை நம்மால் செயல்பட முடியும், இதில் வெற்றி அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு இறங்கி செயல்பட்டால் அதில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அப்போ சரியான திட்டமிடுதல் என்பது இன்றைக்கு உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். மகர ராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இன்னைக்கு உங்களுக்கு வெளியூர் பயணம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். நீங்களே கூட திட்டமிட்டு சில வேலைகளை ஏற்படுத்திருக்கீங்க. உங்களுடைய செயல்களுக்காக, தொழிலுக்காக, வியாபாரத்திற்காக வெளியூர் பயணம் கூட ஒரு சிலர் ஏற்படலாம். ஆனால் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். குறிப்பாக வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கொடுக்கல் வாங்கலில் இந்த நாளில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக சொல்றேன், இந்த நாளில் யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. இந்த நாள் முழுவதுமே யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. நீங்கள் அதை பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வருவது என்பது சிரமம். அப்போ வரவில் மட்டும் கவனம் செலுத்துங்க. செலவுகளை நியாயமான செலவுகளாக இருந்தால் செலவுகளை கையாளுங்க. குடும்பத்திற்கு பொருள் தேவைப்படும், குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. அப்போ செலவுகள் இருக்கும்போது செலவு செய்யுங்க, யாருக்கும் கடன் மட்டும் கொடுக்காதீங்க. கும்பராசினருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமான, யோகமான, சந்தோஷமான, மிக மிக மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. உங்க மனசுக்குள்ள இருந்த ஆசைகள் இன்னைக்கு பூர்த்தி ஆகும், விருப்பங்கள் நிறைவேறும். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இதை எடுக்கணும், இதை கொடுக்கணுன்றெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கும் பாருங்க உங்க மனசுக்குள்ள, யாருக்கும் தெரியாம. அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக, உங்கள் கனவுகள் பூர்த்தி ஆகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள். மீனராசி நண்பர்களே, வழக்கத்தை விட இன்னைக்கு உற்சாகமா இருப்பீங்க. உங்கள் தொழில் லாபத்தை நோக்கி செல்லும், வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். எல்லா வகையிலுமே இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஆதாயம், சந்தோஷம் இளமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உடல்நிலையிலும் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்லிக்கிறேன். அதிகபட்ச ஆசைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அதை முடிந்தவரையில் கட்டுப்படுத்திக்கங்க. ஏன்னா ஜென்ம ராசிக்குள் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது தேவையற்ற விபரீத ஆசைகளை உண்டாக்குவார். அதே ராகு பகவான் பின்னாடி ஒரு நிலையில உங்களை வேறு வேலையை பார்த்துடுவார். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக, யோகமான நாளாக இருக்கும். இந்த நாளில் மிதுன ராசினருக்கும் கடக ராசினருக்கும் துலாம் ராசினருக்கும் கும்ப ராசினருக்கும் மீன ராசினருக்கும் யோகமான நாளாக இருக்கும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.